எதிர்க்கட்சியினர் எடுத்துக்கொண்டாலும் சரி கடந்த காலங்களிலிருந்து பல்வேறு சித்து விளையாட்டுக்களை விளையாண்டு பார்த்தார்கள் முடியாது போய்விட்டது அப்போ அந்த வகையில் கடந்த காலங்களில் செய்ய வேண்டிய அநியாயங்கள் அனைத்தையும் செய்து அது மாத்திரமல்ல நாட்டில் இந்த நாட்டின் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக மக்களை திசை திருப்புகின்ற நடவடிக்கைகளை எடுத்தும் கூட கடந்த ஜனாதிபதி தேர்தலில் படுதோல்வி அடைந்தார் சஜித் பிரேமதாஸ் அப்போ அதன் பின்னர் இவர்களுக்கு தேவை இருந்ததா பொது தேர்தலாவது ஏதாவது மீண்டு வருவார்கள் என்று எதிர்பார்ப்போடு இருந்தவர்களுக்கு அதையும் கொடி தோண்டி புதைக்கின்ற வேலையவே இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் செய்து கொண்டார்கள் அப்போ அதன் பிறகு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் அப்போ இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது நமக்கு எல்லோருக்குமே தெரியும் அதிலும் படு தோல்வி அடைந்திருக்கின்ற நிலைமை அப்போ அந்த வகையில் இந்த அனைத்து தேர்தல்கள்லையும் தோல்வியடைந்திருக்கின்ற அனைத்து தேர்தல்கள் மூலமாக தனது கட்சியை ஒருங்கிணைத்து கொள்ள முடியாதிருக்கின்ற இந்த எதிர்கட்சி தலைவராக இருப்பதற்கு கூட தகுதியற்றவராகவே இன்றைக்கு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் காணப்படுகின்றார் இந்த நாட்டில் ராஜபக்சாக்கள் மோசடிக்காரர்கள் கொலைகாரர்கள் அது மாத்திரமல்ல லஞ்ச ஊழலில் மோசடியில் ஈடுபட்டவர்கள் அது மாத்திரமல்ல இந்த பிணைமுறை மோசடிக்கு சொந்தக்காரர் என்பது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அது மாத்திரமல்ல இவ்வாறு நாட்டு நாட்டில் கடந்த காலங்களில் இந்த நாட்டுக்கு அநீதி இழைத்து லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர் அனைவரையும் ஒன்று திரட்டி கொண்டு இவர்களுக்கு எதிராக போர்க்குரல் எழுப்பினார்கள் அந்த நபர்கள் அனைவரோடும் ஒன்று சேர்ந்து கொண்டு தாங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றார் இதில் சிறந்த உதாரணமாக இன்றைக்கு எங்களுக்கு காணக்கூடியதாக இருப்பது இந்த கொழும்பு மாநகர சபை இந்த முடிவுகளாகும் அப்போ கொழும்பு மாநகர சபை முடிவின் போது எல்லோருக்குமே தெரியும் கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நகர சபையை ஆட்சி செய்தவர்கள் வேறு யாருமல்ல ஐக்கிய தேசிய கட்சி சஜித் தனியினர் தான் இதை ஆட்சி செய்தார்கள் ஆனாலும் கூட எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் அந்த வரலாறு இன்றைக்கு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது அப்ப அந்த வரலாற்றை திருத்தி எழுதுகின்ற நபராகவும் அதனுடைய மேயராகவும் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய எங்களுடைய சகோதரி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் அப்ப அந்த அந்த வகையில் இன்றைக்கு கடந்த இந்த சபை தேர்தலின் பிறகு நடைபெற்ற இந்த நகரசபை தேர்தலின் போது அவர்களால் அவர்களால் தீட்டப்பட்ட அனைத்து சதிகளும் தோல்வியடைந்திருக்கின்றன சதி ரீதியாகவும் தோல்வி தோல்வியடைந்திருக்கின்றார்கள் தேர்தல் ரீதியாகவும் தோல்வி தோல்வியடைந்திருக்கின்றார்கள் டீல் அடித்தும் தோல்வி தோல்வியடைந்திருக்கின்றார்கள் காசு பணம் ஒதுக்கியும் தோல்வி தோல்வியடைந்திருக்கின்றார்கள் ஆகவே அனைத்து விதத்திலும் தோல்வியடைந்திருக்கின்ற சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அதனுடைய தோல்வியின் பிதாவாக மாறியிருக்கின்றார் அதனால் இன்றைக்கு ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து அதை போன்று சஜித் அணியில் இருந்து இவ்வாறான ஒரு தலைவர் மூலமாக எதிர்காலத்தை நோக்கி செல்ல முடியாது அதனால் உடனடியாக புதிய தலைவர் ஒருவர் வேண்டும் என்கின்ற கோரிக்கை இன்றைக்கு மேலெழுந்திருக்கின்றது கடந்த அறுபது வருடங்களுக்கு மேலாக நாசமாக்கப்பட்டிருக்கின்ற கொழும்பு மாநகர சபையை அது மாத்திரமல்ல ஏனைய சபைகளை ஏனைய உள்ளூராட்சி சபைகளை அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல முறையில் சேவை செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக மாற்றி அமைக்கின்ற செயற்பாடுகளை இன்றைக்கு நாங்கள் முன்னெடுக்க முன்னெடுத்து வருகிறோம் எந்த ஒரு அரசியல் கட்சியோடும் தேசிய மக்கள் சக்தி ஒன்றிணையவில்லை எந்த விதமான டீல் கிடையாது அந்த வகையில் நாங்கள் பிள்ளையான் என்கின்ற அவரோட கட்சியோடு எந்த விதமான கொடுக்கல் வாங்க கிடையாது அதாவது இந்த இந்த நாட்டில் இருக்கின்ற அரசு கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக வந்திருக்கின்ற இந்த நாட்டினுடைய அரசியல் கலாச்சாரம் என்பது சாக்கடை அந்த சாக்கடை உள்ளுக்கு இருக்கின்ற ஒரு சில ஏன்னா குப்பையில் தான் குண்டு பணி மாதிரி ஒரு சில குண்டு இருக்கின்றது அப்போ அவ்வாறான நபர்கள் இன்றைக்கு தெளிவாக தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து வருகின்றார்கள் ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் இனி வருகின்ற காலங்களில் தேசிய மக்கள் சக்தியை தவிர வேறு யாரும் ஆட்சி அமைக்க முடியாது ஏனென்றால் எதிர்வரும் காலங்களில் தேசிய மக்கள் சக்தி செய்கின்ற வேலையின் ஊடாக பெருவாரியான மக்கள் தேசிய மக்கள் சக்தியோட அணி திரள்வார்கள் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும் எங்களை பார்த்து இப்படி கூறுகின்ற நம்மட யார் சாணக்கியன் அவர்கள் கடந்த காலங்கள் ராஜபக்சாகிறார் சாணக்கியன் என்பவரே வேறு யாரும் கிடையாது கடந்த காலங்கள் முழுவதுமே இந்த கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற அநீதிகளுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் ராஜபக்சா அங்க இருக்கின்ற மட்டக்களப்பில் இருக்கின்ற கோணேஸ்வரியை தனது பெண்ணுறுப்பில் குண்டு வைத்து தகர்க்கின்ற போது இளைஞர்கள் தேடி தேடி அழிக்கப்படுகின்ற போது ராஜபக்சாக்களோடு கொண்டிருந்த நபர்கள் யாழ்ப்பாணத்தில் அதே ராஜபக்சாக்களோடு சேர்ந்து முள்ளிவாய்க்காலில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுடைய முடிவுகளுக்கு இசைப்பிரியாவினுடைய முடிவுகளுக்கு காரணமாகவும் அந்த நேரத்தில் கேபினட் மினிஸ்டராகவும் இருந்தவர் தேவந்தவர் அவரோடு இவர்கள் ஒன்று சேரலாம் அதனால் இந்த வகையான சித்து விளையாட்டுக்களை காட்டி தொடர்ந்தும் தமிழ் மக்களை ஏமாற்றலாம் என சாணக்கியன் போன்றவர்கள் நினைக்கலாம்